கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய இந்த தொடர்ச்சியான வேத பாட வகுப்பில் கடந்த வாரங்களில் அந்தி கிறிஸ்து சப்ஜெக்ட் பார்த்தோம். அதுக்கப்புறம் பாபிலோனின் நியாய தீர்ப்பு, அப்புறம் கடந்த வாரத்தில் தேவனுடைய மனுஷன், இந்த பாடங்களெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம அந்தி கிறிஸ்து சப்ஜெக்ட் எடுக்கும்போதே முதல்ல ஒரு வசனம் வாசித்தோம். அந்த ஒரு வசனத்தில் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, இது அந்தி கிறிஸ்து சப்ஜெக்ட் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாம் வருகை என்கிற பாடத்தினுடைய முதல் பாகம் அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்போ அந்த முதல் பாகம் என்ன ஆயிடுச்சு? முடிஞ்சது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாம் வருகையை பற்றின தெளிவான ஒரு தீர்க்க தரிசனங்களை தொடர்ந்து ஒரு 6 வாரங்களாக நம்ம பார்க்க போகிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் கவனிங்க. இந்த வாரத்திலிருந்தே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாம் வருகை பற்றின ஒரு தெளிவான தீர்க்க தரிசனம் ஆச்சரியமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், அப்புறம் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு மேலேயே இருக்கும். அந்த மாதிரி சில வசனங்கள், சில நிகழ்வுகள், சில தீர்க்க தரிசனங்கள் இந்த ரெண்டாம் வருகை சப்ஜெக்டில் உள்ளடக்கி இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். ஸோ இந்த ரெண்டாம் வருகையினுடைய அறிமுகம் எப்படின்னா, 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தில் அந்த அந்திக்கிறிஸ்து சப்ஜெக்ட் எடுக்கும்போதே சொன்னால் மறுபடியும் இப்போ ஞாபகப்படுத்தலாம். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் வருகையில் வந்துட்டு போய் அவருடைய சீஷர்கள் தங்களுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பித்து செய்துட்டு இருக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் காலம் முதல் கொண்டு அப்படி எடுத்துக்குவோம். அப்போது அவர்கள் வாழ்ந்த காலத்திலே இயேசு கிறிஸ்து ரெண்டாம் வருகையில் வந்துருவார் என்று அவர்கள் விசுவாசிச்சாங்க. சரிங்களா? பாருங்க, அவங்க வாழ்கிற காலத்திலேயே அவர் 2000 வருஷம் கழித்து வருவாருங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்போ அவர் வந்துடுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா பக்கமும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்போ அன்னைக்கு இருந்த சபை மக்களுக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சு, கொஞ்சம் குழம்பிட்டாங்க. அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்காக தான் அப்போஸ்தலனாகிய பவுல் 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தில் பேசுகிறார். இப்போ அவர் என்ன பேசுகிறார் வாசிக்கலாம்.
2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறது என்னவென்றால்,
கொஞ்சம் கவனிங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதை குறித்து ஒரு விஷயம் சொல்கிறேங்கிறார். புரியுதுங்களா? அப்போது இந்த வசனத்தில் ஒரு முக்கியமான கருத்து அடங்கியிருக்கிறது, கவனிக்கலாம். இயேசு கிறிஸ்து வந்துட்டா நாம் அவரோட சேர்ந்துடலாம். இது ரொம்ப முக்கியமான கருத்து, சரியா? அப்போது இதுக்கு இன்னும் கொஞ்சம் புரிஞ்சு கொள்கிற மாதிரி சொல்லும்போது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னவர். அப்படின்னா அதுக்கு அடுத்த வசனத்தில் எதை குறித்து தான் பேசணும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வருகை குறித்து தான் பேசணும் இல்லையா? ஆனால் அதை எப்படி பேசுகிறார் பாருங்க, எப்படி பேசுகிறார். அதில் 2ஆம் வசனம்.
ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துவினுடைய நாள் சமீபமாய் இருக்கிறதாக சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
கொஞ்சம் கவனிக்கலாம். அப்போது இயேசு கிறிஸ்து வந்துட்டார்னு ஒரு புரபகண்டா வரும்போது அவர் சொல்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதை குறித்து ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு ஆவியினாலாவது ஒரு வார்த்தையினாலாவது அல்லது எங்கே நாங்கள் லெட்டர் கொடுத்தோம்னு சொல்லி யாராவது வந்து சொன்னாலாவது பாருங்க, கிறிஸ்துவுடைய நாள் சமீபமாயிருப்பதாய் சொல்லப்பட்டார். முந்தின வசனம் என்ன சொல்லுது? இயேசு கிறிஸ்துடைய வருகை குறித்து சொல்லுது. ரெண்டாம் வசனம் பவுல் சொல்றார், இயேசு கிறிஸ்துடைய வருகைங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அவருடைய நாள். அப்படின்னா புரியுதா? அப்போ அவருடைய நாளில் தான் அவர் வருவார். அப்போ அவருக்கு ஒரு நாள் இருக்கு, அந்த நாளில் தான் வருவார். அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, யாராவது அவருடைய நாள் வந்துருச்சுன்னு சொன்னால் சஞ்சலப்படாதீங்க. அந்த நாளுங்கிறதுக்கு கிறிஸ்துவுக்கு ஒரு நாளுங்கிறது 1000 வருஷம் படிக்கிறோம் இல்லையா? அப்போ கர்த்தருடைய நாள், கிறிஸ்துவுடைய நாள், இதெல்லாமே கிறிஸ்துவுடைய ராஜ்யத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். இப்போ அதுக்கு விளக்கம் சொல்லும்போது, எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்க. ஏனெனில் இப்போ இயேசு கிறிஸ்துடைய நாள் வரணும் அல்லது அவர் வரணும் அப்படின்னா விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலொழிய அந்த நாள் வராது.
அப்போ அந்த நாள் வரணும், அதாவது இயேசு கிறிஸ்துடைய நாள் வரணும் அல்லது அவர் வரணும்னா இந்த பூமியில் என்ன நடக்கணுமா? ஏற்கனவே இதெல்லாம் படிச்சிட்டோம். விசுவாச துரோகம் முந்தி நேரிடணும். கேட்டின் மகன் பாவ மனுஷன் அவன் வெளியே வரணும். அவன் வெளியே வந்தாலொழிய அந்த நாள் வராது அப்படின்னு அர்த்தம். இயேசு கிறிஸ்து வரப்போறதில்லை. அப்போ கிறிஸ்து வரணும்னா அதுக்கு முன்னாடி யார் வரணுமா? கேட்டின் மகன் பாவ மனுஷன். யார் இந்த கேட்டின் மகன் பாவ மனுஷன்? அவன் எப்படி இருப்பான்? அதை அதே அதிகாரத்தில் சொல்றார். அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவன் எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் போய் உட்கார்ந்து தன்னையே தேவன் போல காட்டுவான். படிச்சோமா? புரியுதுங்களா? இப்படி ஒருத்தன் வருவான்னு பவுல் ஏற்கனவே எழுதிட்டார். இது பவுலுடைய காலத்துக்கு பிறகுதான் நடக்க போகிற விஷயம். அதனால தான் இப்படி ஒருத்தன் வருவான்னார். அப்போ எந்த காலத்தில் வருவான்னு யாருக்குமே தெரியல. அந்த எதிர்த்து நிற்கிறவனெல்லாம் படிக்கிற முடியாது. போப்பு மார்க்கம் எப்போ வருவான் தெரியல. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம்? அவன் எப்போ வருவான், அவன் எதிர்த்து நின்று தேவனுக்கு விரோதமாகவே எதிர்த்து நிற்பான்னெல்லாம் படிக்கிறோமே. அப்போ அதை குறித்த ரெஃபரன்ஸ் வசனம் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் தானியேல் ஒரு கனவு காண்றார் இல்லையா? தானியேல் 2ஆம் அதிகாரத்தில் ஒரு சிலை, தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் மிருகங்கள். அப்போ தானியேல் 2ஆம் அதிகார சிலையை நேபுகாத்நேச்சர் காண்றார். தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் தானியேலே அந்த தரிசனத்தை பார்க்குறார். அதில் முதல்ல கவனிச்சு பார்க்கும்போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு சிங்கம் வருது, அது பாபிலோன் ராஜ்யத்தை குறிக்கும். அதுக்கப்புறம் ஒரு கரடி வருது, அது மேதோ பெர்சிய ராஜ்யத்தை குறிக்கும். அதில் 3 விழா எலும்புகள் 3 ராஜ்யங்களை குறிக்கும். அப்புறம் அதுக்கு அடுத்தது சிறுத்தை, நம்ம படிக்கிறோம் இல்லையா, சிறுத்தை ரொம்ப ஸ்பீடு, அலெக்சாண்டருடைய கிரேக்க ராஜ்யம். அதுக்கப்புறம் 4வது இரும்பு மாதிரி ரோம பேரரசு வந்தது. கிமு ஆரம்பிச்சு கிபி 4வது நூற்றாண்டு வரைக்கும் 475 வரைக்கும் இந்த ரோம பேரரசு இந்த உலகத்தையே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தான். அப்போது கிபி 470 வருஷங்களுக்கு பிறகு அப்படியே அந்த மிருகத்தை, 4வது மிருகம், கெடிதும் பயங்கரமான மிருகம் படிச்சோம் இல்லையா, ரோம பேரரசு வந்து அவ்வளோ அடக்கி ஒடுக்கி வச்சுருந்தாங்களா, அதனால தான் இரும்பு கொப்பிட்டு சொல்லப்பட்டது. அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வச்சுங்க. அப்போது அந்த மிருகத்தை பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த மிருகத்துக்கு 10 கொம்பு இருந்தது. அந்த 10 கொம்பு யாரை குறிக்கும்? ஐரோப்பா கண்டத்தில் எழும்பின 10 ராஜ்யங்கள் ஞாபகம் இருக்கா? அது இங்கிலாந்தில் ஆரம்பித்து அது அப்படியே வரும் இல்லையா, 10 ராஜ்யங்கள். இந்த 10 ராஜ்யங்கள் கிபி 500வது வருஷங்கள் எல்லாம் உதயமாகும் போது அதுக்குள்ளிருந்து ஒரு சின்ன கொம்பு ஒன்று முளைச்சி வந்ததான்.
கவனிக்கிறீங்களா? சின்ன கொம்பு. அந்த சின்ன கொம்பு யாரு? தானியேல் கேட்கிறார் பாருங்க. அந்த கொம்புகளை நான் கவனித்திருக்கையில் இதோ அவைகளுக்கு இடையிலே வேறொரு சின்ன கொம்பு ஒன்று எழும்பிற்று. புரியுதுங்களா? ஒரு சின்ன கொம்பு. அந்த சின்ன கொம்பு என்ன பண்ணுதா, அந்த கொம்பிலே மனுஷ கண்களுக்கு ஒப்பான கண்களும் பெருமையானவைகளை பேசும் வாயும் இருந்தது. ஞாபகம் இருக்கா? ஸோ அப்போ ரோம பேரரசுக்கு பிறகு அந்த ரோம பேரரசை வீழ்ச்சுறச் செய்து ஒரு சின்ன கொம்பு அது பெருசாக வளர்ந்துருச்சான். ஆனால் அதில் எப்படி இருக்கு? மனுஷ கண்களுக்கு ஒப்பான கண்ணு, பெருமையானவைகளை பேசும் வாய். அப்போ யாருக்கு விரோதமாக பெருமை பேசும்? இதையத்தான் தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் இப்போ வாசிக்கலாம் பாருங்க. தானியேல் 7:25 வாசிக்கலாம்.
உன்னதமானவருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி.
பார்த்தீங்கன்னா அந்த சின்ன கொம்பு உன்னதமானவருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி, அப்புறம்
காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான்.
பார்த்தீங்களா, காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். புரியுதா? அப்போ அங்க பவுல் 2 தெசலோனிக்கேயர்ல சொல்லி இருக்கிறதுக்கு தொடர்ச்சி தான் தானியேல் 7ஆம் அதிகாரம். ஒருத்தன் வருவான், அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் அவன் அக்கிரமக்காரன் சொல்லப்பட்டிருக்கு. அவன் ரொம்ப முதல் ரொம்ப யாருக்கும் தெரியாம அக்கிரமம் பண்ணுவான். ஒரு குறிப்பிட்ட காலம் ஆனதுக்கப்புறம் ரோம பேரரசையே கீழே தள்ளிட்டு இவன் மேலே வந்து உட்காருவான். படிச்சிருக்கமா இல்லையா? அக்கிரமக்காரன். அவன் வெளியே வந்தோடனே உன்னதமானவருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசி, அப்படின்னா பிதாவாகிய தேவன் ஸ்தானத்துக்கு மேலே போய் தன்னை உட்கார்ந்துக்குவான். அதனால தான் போப் பப்பா அப்பான்னு பேரு. அப்போ பிதாவாகிய தேவனுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை அந்த மகிமைகள், கிறிஸ்துவுக்கு கொடுக்கக்கூடிய மகிமைகள்லாம் இவங்க எடுத்துட்டாங்க போப்பு மார்க்கம். அதை தாங்க சொல்லும்போது உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி, நம்ம எவ்வளோ பெரிய ஹிஸ்டரி பார்த்தோம். 7 கோடி பேர்த்த கொன்று இருக்கிறாங்க, அடிச்சு எரிச்சு. போப்பு மார்க்கம் அன்னைக்கு இருந்த ராஜாக்களை தங்களுடைய கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அன்னைக்கு இருந்த உண்மையான கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தி பல்வேறு சித்திரவதைகள் பண்ணி கொன்னிருக்காங்க. அதான் பரிசுத்தவான்களை ஒடுக்கி, அதுவும் மிகப்பெரிய தப்பு. அடுத்தது காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அப்போ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருச்சட்டத்தையே மாற்றிடுவாங்க. அவங்க போட்ட திருவிலியம் பைபிள்லேயே இருக்கு. வழிபாட்டு காலங்களையும் திருச்சட்டத்தையுமே மாற்றிடுவாங்க. அப்போ உண்மையான தேவனுடைய அந்த ஒரு கற்பனைகள் கட்டளைகள் எல்லாத்தையும் மாற்றி விக்கிரக ஆராதனை உள்ளே கொண்டு வந்து, ஏற்கனவே படிச்சோம் இல்லையா, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் விக்கிரகம் வைக்கக்கூடாதுன்னா மாதா சிலையிலிருந்து எல்லா சிலைகளையும் கொண்டு வந்து உள்ளே வச்சு, இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான், பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கூண்டுக்குள்ளே பாதிரியார் பாவ மன்னிப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. எத்தனை அக்கிரமங்கள் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்போ இவர்களுக்கு யார் யாருக்கு விரோதமாக யாராவது வந்தாங்கன்னா அவர்களை புனித விசாரணைங்கிற பேரில் கூட்டிகிட்டு போய் அடித்து எரித்து கொண்டுருவாங்க, சித்திரவதை பண்ணி. அப்படி சித்திரவதை பண்ணி கொல்றதுக்கு நிறைய பேர்த்து கூட்டிகிட்டு போகும்போது அந்த என்கொயரியில் போயிட்டு உயிரோட வெளியே வந்த ஒரே ஒருத்தர் மார்ட்டின் லூத்தர். அவர் தான் இந்த அமைப்பை அந்தி கிறிஸ்துன்னு சொன்னார் முதல் முதல்ல. bible ஐ பாருங்கள், லத்தீன் மொழியில் இருக்கிற bible ஐ அவர் எடுத்து படித்து bible இல் சொல்லியிருக்கிற காரியத்துக்கும் போப்பு மார்க்கத்துக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்லி ப்ரொட்டஸ்ட் பண்ணி வெளியே வந்தார். அதில் வெளியே வந்தவங்க தான் ப்ரொட்டஸ்டன்ஸ்னு படிக்கிறோம். ஆனால் வெளியே வந்தவங்க அவர் 95 குற்றச்சாட்டுகள் எழுதிட்டு வந்தார் அந்த ஹிட்டன்பர்க் சர்ச்சுக்கு முன்னால். இவங்க அதில் 60 குற்றச்சாட்டத்தை இப்போ கொண்டு வந்து செய்துட்டு இருக்கிறாங்க ப்ரொட்டஸ்டன்ட் அமைப்பினர். நல்லா கவனிக்கலாம். அதனால தான் இந்த வசனம் சொல்லுது, காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். இன்னைக்கு அப்படி தான் ஆகிப்போச்சுங்க. இன்னைக்கு என்னதான் போய் bible இருக்கிற சத்தியத்தை எடுத்து சொன்னாலும் நிறைய பேருக்கு அது புரியவே மாட்டேங்குது. தெரிந்து கொள்றதுக்கு அவங்க விரும்பலை. வேதத்தை படிக்கிறதுக்கு ஆர்வம் இல்லை. ஆடம்பரம், அட்டகாசம், பாடல், நடனம், பெரிய பெரிய கீபோர்டு வாசிப்பு, இதையத்தாங்க பார்க்கறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க இல்லையா? இதையத்தான் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய எளிமை, அன்பு, சத்தியம் எதையும் கவனிக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஆனால் சொல்லிக்குவாங்க நாங்கள்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையா? இது யாருடைய பேசிக்கில் வந்ததுன்னா போப்பு மார்க்கம், அக்கிரமக்காரன் பவுல் பேசினார். புரியுதுங்களா? பவுல் பேசினார். இதே அக்கிரமக்காரன் போப்பு மார்க்கத்துக்கு கொடுத்து தானியேல் 7ஆம் அதிகாரம் ஒரு சின்ன கொம்பு அவன் அப்படின்னு முடிப்பார். அவன் உன்னதமான விரோதமாய் பேசி உன்னதமானுடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையுமே மாத்திருவான். மாத்திட்டாங்க. இப்ப தேவன் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. இப்ப எதுக்காக இதை சொல்றோம்னு இது நீங்க ஞாபகத்தில் நல்லா வச்சுக்கணும். பாருங்க, அந்த வசனம் பிற்பகுதியை கொஞ்சம் கவனிச்சுன்னா அவர்கள் அப்படின்னு ஆரம்பிக்கும். அவர்கள் யாரு? பரிசுத்தவான்கள், உண்மையான திருச்சபையின் மக்கள். ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லு மட்டும் அவன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். இதுதான் தீர்க்க தரிசனம். புரியுதுங்களா? அப்போ உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் போப்பு மார்க்கத்தினுடைய கையில ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லு மட்டும் அவன் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். இதான் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதி பாருங்க, time, times and of time அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ இது ஒரு கால கணக்கு. இது வந்து அந்தி கிறிஸ்து சப்ஜெக்ட்லேயே பார்த்துட்டோம். இது ஏன் திரும்பி சொல்கிறோம்னா நீங்கள் வந்து நிறைய சகோதர சகோதரர்கள் மறந்திருக்கலாம். இது வந்து ரெண்டாம் வருகைக்கு தேவையான ஒரு காலக்கணக்கு. இந்த காலக்கணக்கை தெரிஞ்சால் தான் ரெண்டாம் வருகையினுடைய காலக்கணக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் இதை திரும்ப ரீகால் பண்ணுறோம். ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும். இதை வந்து திருவிழியம் bible இல் கொஞ்சம் ஒரு சிம்பிளாக போட்டிருக்காங்க பாருங்க, வாசிக்கலாம்.
தானியேல் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
ம்
அவன் உன்னதற்கு எதிரான சொற்களை பேசுவான், புனிதர்களை துன்புறுத்துவான், வழிபாட்டு காலங்களையும் திருச்சட்டத்தையும் மாற்ற நினைப்பான்.
ம் ம் பாருங்க, வழிபாட்டு காலங்களையும் திருச்சட்டத்தையுமே மாத்திருவான்.
3.5 ஆண்டுகள் புனிதர்கள் அவனது கையில் ஒப்புவிக்கப்படுவார்கள்.
பார்த்தீங்களா, 3.5 ஆண்டுகள். சரியா? ஸோ இது வந்து bible காலக்கணக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம போன தடவை உங்களுக்கு சொல்லியிருக்க அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நாளுங்கிறது 1000 வருஷம் இல்லையா? அதே மாதிரி இனிமேல் நடக்க போகிற தீர்க்க தரிசனங்களை ஒரு நாள் அப்படின்னு ஒப்பிட்டு பேசினா அது ஒரு வருஷம், 50 நாள்னா 50 வருஷம், 200 நாள்னா 200 வருஷம். நல்லா புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் காலம் அப்படின்னா ஒரு வருஷம், குரோனோஸ்ன்னு அர்த்தம். காலங்கள்னா 2 வருஷம், அரை காலம்னா 6 மாதம். இதைத்தான் 3.5 வருஷம்னு போட்டிருக்காங்க. சரியா? இந்த 3.5 வருஷத்துக்கு எவ்வளவு நாள்னு பார்த்தீங்கன்னா 1260 நாட்கள். நல்லா புரிஞ்சுக்கலாம். இது ஏற்கனவே சொன்னதான் திரும்ப உங்களுக்கு ரீகால் பண்ணுறோம். அப்போது உண்மையான திருச்சபையின் பிள்ளைகள் இந்த போப்பு மார்க்கத்தில் சிக்கி 1260 நாட்கள் துன்பப்படுவார்கள் அப்படிங்கிற விஷயம். ஆனால் நமக்கு தெரியும் 1260 நாட்கள்ங்கிறது 1200 நாட்கள் 60 நாட்கள் அல்ல, 1200 1260 வருஷங்கள். புரியுதுங்களா? அப்போ ஏற்கனவே இது காலக்கணக்கு எப்படி எடுக்கணும்னு பார்த்துருக்குறோம். அப்போது 1260 நாட்கள் அல்ல, 1260 வருஷங்கள். இந்த 1260 வருஷம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? அது வேணும் இல்லையா? என்னைக்கு போப்பு மார்க்கம் தலையெடுக்கப்பட்டதோ அன்னையிலிருந்து இந்த 1260 வருஷம் ஆரம்பிக்குது. அது எப்போ முடியுது கவனிக்கலாம். இப்போது அது எப்போ ஆரம்பிச்சதுன்னு சொல்லி நம்ம கவனிக்கும்போது, ரோம பேரரசன் கிங் ஜஸ்டீனியன் என்கிற ராஜா அவன் வந்து ரோம பேரரசை சார்ஜ் எடுத்து ஆண்டு கொண்டிருக்கும் போது கிபி 539வது வருஷம் அன்னைக்கு இருந்த போப்பு இருக்கார் இல்லையா, அந்த போப்பை சீஃப் ரிலீஜியஸ் ரூலர்னு அறிவிச்சான். தலைமை மத ஆளுநர்னு சொல்லி டிக்ளேர் பண்ணான். அப்படின்னு என்ன அர்த்தம்? இனி உலகத்தில் இருக்கிற அன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா நாட்டு தலைவர்களுக்கும் போப்பு தான் தலைவர், எல்லா மதங்களுக்கும் போப்பு தான். ஏன்னா அங்கே இந்த மதம் தான் அதிகமாக இருந்தது, போப்பு தான் தலைவர். போப்பை கேட்காம எந்த காரியம் செய்யக்கூடாது. ஏன்னா போப்பு யாரு? கிறிஸ்துவின் பிரதிநிதி.
புரியுதுங்களா? அதே மாதிரி அவருக்கு நிறைய ஏற்கனவே நிறைய டைட்டில் எல்லாம் கொடுத்தாங்க இல்லையா? அசுத்தமான நாமங்கள் கொடுக்கப்பட்டதுனால நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்துல எல்லாம் படிச்சிருக்கிறோம். அப்போது போப்புக்கு வந்து பிதாவாகிய தேவனுக்கு என்ன டைட்டில் வைப்பாங்களோ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன டைட்டில் வைப்பாங்களோ அத்தனை டைட்டிலும் போப்புக்கு வச்சுட்டான். அப்படி போப்புக்கு வச்சதுனால இப்போ என்னாச்சுன்னா, போப்பு உலகளாவிய சர்வாதிகாரம் பெற்றவரானார். அன்னைக்கிலிருந்து தாங்க உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் பாருங்க, அன்றாட பலி நீக்கப்பட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார் இல்லையா, ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துட்டு போகணும். அந்த அனுதினமும் போகிற அன்றாட பலி நீக்கப்பட்டு பூச பலி உள்ள வந்துச்சு. அன்னையிலிருந்து நீங்கள் என்ன வேணாலும் பாவம் பண்ணிக்கலாம், பாவம் மன்னிப்பு சீட்டு கொடுத்துட்டு பாவம் மன்னிப்பு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம், அதுக்கு பணம் கொடுக்கணும். புரியுதுல? அதே மாதிரி நரக போதனை, ஆத்துமா சாகாதுங்கிற போதனை, பேய் பிசாசு போதனை, எல்லா அசுத்தமான போதனைகளும் இந்த போப்பினுடைய தலையெடுப்புக்கு பிறகுதான் வந்துச்சு. புரியுதுங்களா? எதச்சதிகாரம் ஆரம்பிச்சது. எத்தனை நாள்? 1260 வருஷங்கள். அது பாதிக்கு வரும்போதே நிறைய நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சது, நிறைய நாட்டு தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதை நிமித்தமாக தான் 15ஆம் நூற்றாண்டில் புரொட்டஸ்டன்ட் பிரிஞ்சு வெளியே வந்தாங்க. போப்புக்கு எதிராக பெரிய கலகங்கள் எல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் இது அப்படியே தொடர்ச்சியாக வர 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 கவனிக்கிறீங்களா? 1799வது வருஷம் போப்பு வந்து நெப்போலியன் வந்து அரெஸ்ட் பண்ணார். இந்த 1799வது வருஷத்துக்கு ஜஸ்ட் 10 வருஷத்துக்கு முன்னால் தான் மகா பெரிய பிரெஞ்சு புரட்சி வெடிச்சது. அது எதுக்கு? இந்த போப்புக்கு கீழ் இருக்கக்கூடிய ராஜாக்கள் ஜனங்களை கவனிக்காம ஆடம்பரமாக இருந்தாங்க, ரொம்ப அதிகாரம் செலுத்திட்டு இருந்தாங்க. அப்படி அதிகாரம் செலுத்திட்டு இருக்கும்போது தான் அந்த ஜனங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சாப்பாடு கேட்க போன இடத்துல அந்த ராணியம்மா ரொம்ப கிண்டலாக பேசின வார்த்தைகள் அந்த ஜனங்களை பாதிச்சுது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய புரட்சி வெடித்து அரண்மனையை சூறையாடினாங்க. அதுக்கப்புறம் எல்லா நாடுகளையும் அந்த புரட்சி வெடிக்க ஆரம்பிச்சது. 10 வருஷங்கள் நிறைய ராஜாக்களுக்கு தைரியம் வந்துச்சு. அதில் ஒரு தைரியவான் தான் யாருன்னா இந்த நெப்போலியன். பாருங்க, ஆச்சரியம். கரெக்டாக 1260 வருஷம் முடியும் போது 1799வது வருஷம் நெப்போலியன் இந்த போப்பை வந்து அரெஸ்ட் பண்ணுறார். நல்லா கவனிக்கலாம், புரியுதுங்களா? அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பூமியில் என்ன நடந்தது? நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதைத்தான் நம்ம 42 மாதம் நல்லா சொல்கிறோம். அந்த போப்பை அரெஸ்ட் பண்ணி அவர் பிரான்ஸுக்கு கொண்டு போயிட்டான், ஹவுஸ் அரெஸ்ட்டு. சரியா? அதுக்கப்புறம் 1800வது வருஷம் இந்த பூமியில் ஸ்டார்ட் ஆச்சு.
புதைத்து வைக்கப்பட்ட வேதம் வெளியெடுக்கப்பட்டது. நிறைய bible டிரான்ஸ்லேஷன் வளர்ந்தது, நிறைய சபைகள், நிறைய போதகர்கள். அதில் தான் ரெண்டாம் வருகைக்குரிய காரியமே முதல் முதல் ஆரம்பிச்சது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. அப்போது போப்பு மார்க்கத்துடைய எதச்சதிகாரத்துக்கு ஒரு முடிவு வந்தது 1800வது வருஷத்தில். இப்போ கவனிக்கலாம், இந்த தீர்க்க தரிசனத்தை தான் பவுல் இப்போ எழுதுறார். பாருங்க, 2 தெசலோனிக்கேயர் 2:4 வாசிக்கலாம் மறுபடியும்.
அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவதெதுவோ
அந்த அந்த அக்கிரமக்காரன், அந்த போப்பு மார்க்கத்தை சொல்லும் போது அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ
ஆராதிக்கப்படுவதெதுவோ அவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல் உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று.
பாருங்க, தேவனுடைய ஆலயத்திலே போய் உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காட்டுகிறவனாய் அந்த அளவுக்கு டாப்பில் போனானா. ஆனால் என்னாச்சு? ஒரு குறிப்பிட்ட காலம் ஆரம்பிக்கும் போது அந்த போப்பினுடைய விழுகை. ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் எப்படி நிற்பான்னு சொல்லி பாருங்க, நமக்கு வேதத்தில் போட்டிருக்கு. நீக்கப்படும் போது, அதாவது அந்த அந்த ரோம பேரரசு தான் இவனை அடக்கி வச்சிருந்து, ரோம பேரரசே நீக்கிட்டாங்க. அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். இப்போ நமக்கு தெரியும் அந்த யார் அந்த அக்கிரமக்காரன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போப்பு மார்க்கம். இப்போ அவன் வெளிப்பட்டு ஒரு பெரிய ஹிஸ்டரி முடியும் போது பாருங்க, வசனம் என்ன சொல்லுது? அவனை கர்த்தர் தமது வாயின் சுவாசத்தினால் அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார். இதுதான் வசனம். அப்போ போப்பு மார்க்கம் தலையெடுத்து இப்போ அவன் டவுன் ஆகி போற கண்டிஷன் ஆயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி அவன் தலையெடுத்துட்டு வரும்போதே பின்னாடி ஆண்டவர் வந்துருவாராம். பாருங்க, அவனை கர்த்தர் தமது வாயின் சுவாசத்தினாலே, அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, வருகையின் பிரசன்னத்தினாலே அழிப்பார்னு சொல்லல, நாசம் பண்ணுவார்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா போப்பு மார்க்கம் தலையெடுத்து இறங்கியாச்சு. அப்ப பின்னாடியே யார் வந்திருக்க வேணும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரணுமா இல்லையா? அப்படின்னா இயேசு கிறிஸ்து இப்ப வந்துட்டாரா இல்லை இனிமேல் வருவாரா? ஏன்னா போப்பு மார்க்கம் அழிக்கிறதுக்குன்னே தான் அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வர்றாருன்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ எப்போ வர்றார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்குரிய விடையை அடுத்த வாரத்திலிருந்து ஒரு 6 பாகங்களாக தீர்க்க தரிசனங்களாக நம்ம பார்க்க போகிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரி, புரியுதுங்களா? அப்போ போப்பு மார்க்கம் கீழே விழுகும் போது பின்னாடியே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார்னு பவுல் இங்கே எழுதியிருக்கார். அப்போ போப்பு மார்க்கம் விழுகுது அப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்திருக்கணும் இல்லையா? அப்படி வந்திருக்காரா இல்லை இனிமேல் தான் வருவாரா என்பதை குறித்து ஒரு தெளிவு வேணும் நமக்கு.
அந்த தெளிவுகளை அடுத்த வாரம் கவனிங்க, கொஞ்சம் நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட். இந்த ரெண்டாம் வருகை தீர்க்க தரிசனத்தை பொறுத்த வரைக்கும் 6 பாகங்கள் இருக்குது. அது ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து அதை நீங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் மறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ரெண்டாம் வருகை சப்ஜெக்ட் மட்டும் கவனிக்கிறீங்களா? திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் 3 வாரங்கள் ரெண்டு ரெண்டாக ஒளிபரப்பப்படும். ஸோ தொடர்ந்து 3 வாரங்கள் திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் இந்த ரெண்டாம் வருகைக்குரிய பாடங்கள் தொடர்ந்து வரும். அன்புக்குரிய சகோதர சகோதரி, திங்கக்கிழமை கேட்டு முடிச்சோடனே அடுத்த லிங்க் வந்து வியாழக்கிழமை வந்துடும். அதனால் அடுத்த லிங்க் நீங்கள் வியாழக்கிழமை உடனடியாக ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் அதனுடைய கண்டினியூட்டி கிடைக்கும். புரியுதுன்னா அதனுடைய தொடர்ச்சி கிடைக்கும். அதனால் அன்புக்குரிய சகோதர சகோதரி, நாட்கள் வந்து நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறோம், ரொம்ப சீக்கிரத்தில் வந்தாச்சு. இந்த உலகத்தினுடைய முடிவின் ஒரு விளிம்பில் இருக்கிறோம், ஃபிங்கர் டிப்பில் இருந்துட்டு இருக்கிறோம். அதனால் தயவு செய்து வாய்ப்பு கிடைக்கும் போதே இந்த பாடங்களை எல்லாம் கேட்டுருங்க. இனிமேல் மறுபடியும் உட்கார்ந்து ரிலாக்ஸாக கேட்கலாம் அப்படிங்கிறக்கூடிய சூழ்நிலை இனிமேல் வராது. புரியுதுங்களா? யூடியூப்லேருந்து எப்போ இந்த சப்ஜெக்ட் வெளியே போகும்னு சொல்ல முடியாது. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதே தயவு செய்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நீங்கள் கவனிச்சிருங்க, சரியா? ஸோ அடுத்த வாரத்திலிருந்து திங்கட்கிழமைகளிலும் வியாழக்கிழமைகளிலும் ரெண்டாம் வருகை பாடம் மட்டும் வாரத்துக்கு 2 நாள் ஒளிபரப்பப்படும். அதுக்கப்புறம் வார வாரம் கண்டினியூஸ் ஆகிருக்கும், சரியா? அதனால் இப்போ நம்ம சொன்ன அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் 2 காதலையும் உள்வாங்கியிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். அதனால் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய ரெண்டாம் வருகை பற்றி நாம் பார்க்கக்கூடிய வசந்த காலம். அதனால் அது ரொம்ப உற்சாகம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு காலம். அதனால் அதை பயன்படுத்திக் கொள்ளும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கிறோம். தேவன் தாமே இந்த காரியங்களை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆமென்.